ஒரு அதிர்ச்சியான செய்தி. நாம் ஒன்று எதிர்பார்த்தோம், ஆனால் தீர்ப்பு வேறு மாதிரியாக வந்திருக்கிறது. சுப்ரீம் கோர்ட்னாலே இப்படி தான், ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு தீர்ப்பு கொடுப்பான். ஒரு ஜட்ஜு ஒரு தீர்ப்பு கொடுப்பாங்க, இன்னொரு ஜட்ஜு அதே விஷயத்தில் வேறு மாதிரி கொடுப்பாங்க. அவன் வைக்கிறது தான் சட்டம். அரசியல் இதுன்னா சட்டம் கிட்டம் அதெல்லாம் பார்க்க மாட்டான், அவங்க வைக்கிறது தான் சட்டம். அப்போ இந்த சுப்ரீம் கோர்ட்டுடைய இதுக்கு வந்து அளவே இல்லையா? இவர்களை எப்படி கட்டுப்படுத்துவது? இஷ்டத்துக்கு தீர்ப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கான ஒவ்வொருத்தனும். அதனால தான் நான் சொன்னேன்ல, நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டுனாலே போகாதப்பா, அவன் பாட்டுக்கு அது சம்மந்தம் இல்லாமல் கொடுப்பான், என்னென்னத்தையோ கொடுப்பான், நம்மளே போய் மாட்டிக்காதீங்கப்பான்னு நான் சொல்லுவேன். அங்கே தீர்ப்பை படித்தே பார்க்க மாட்டான். கீழே ஒரு மாவட்ட நீதிபதி அளவில் ஒரு ஆளை வச்சுருக்கான், அவர் படித்த நோட்ஸ் எழுதுவார், அப்படி பார்த்துட்டு தூக்கி போட்டு 2 நிமிஷத்தில் கொடுத்துருவான். அது எதிரில் நிற்கிற வக்கீலை பார்ப்பான், அவருக்கு வேண்டிய ஆள் பெரிய ஆளுன்னா அப்படியே மாறும் தீர்ப்பு. இதுதான் சுப்ரீம் கோர்ட்டுன்னு பல தடவை சொல்லியிருக்கேன். நியாயம் தர்மம்லாம் சுப்ரீம் கோர்ட்டில் எதிர்பார்க்காதீங்க. மனசாட்சியெல்லாம் இல்லாதவன் தான் அங்கே இருக்கான். அதனால் இப்போ என்ன ஆச்சுன்னா, 2 நாளைக்கு முன்னாடி தான் stalin வந்து அரசாங்க திட்டத்தில் இவர் பேரையும் அப்பா பேரையும் வச்சுக்கிட்டே இருக்கார், அது வைக்கக்கூடாதுன்னு இந்த சண்முகங்கிறவர் admk உடைய எம்பி கேஸை போட்டார். அப்போ நம்ம ஹைகோர்ட்டில் என்ன சொன்னாங்க, 2015 சுப்ரீம் கோர்ட்டு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்கப்பா, அதன்படி வந்து முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் இவங்க பேரெல்லாம் வைக்கக்கூடாது அரசு திட்டங்களுக்கு. ஒரு பிரதமர், ஜனாதிபதி, அதுலேயும் தலைமை நீதிபதி உச்ச நீதிமன்றம், அந்த தீர்ப்பை பாருங்கள். அது என்ன தலைமை நீதிபதி உச்ச நீதிமன்றம் உங்கள் மூஞ்சியை வச்சுக்கிட்டே எந்த திட்டம் போடுறாங்க? பிரதமர்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், ஜனாதிபதியும் வந்து எம்எல்ஏக்கள் எம்பிகளால் தேர்ந்தெடுக்கப்படுபவர். திட்டம் அவங்க 2 பேரும் போடலாம். அது என்ன உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி உங்களுக்கு எதுக்கு கிரீடம்? நீங்களாம் பெரிய இவங்களா, வானத்திலிருந்து குதிச்சிங்களா? நீங்கள் சும்மா படிச்சுட்டு உங்கள் இதில் இருந்துக்கிட்டு சீனியாரிட்டியில் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக வந்துட்டால் உங்கள் ஃபோட்டோ ஜனாதிபதி பிரதமருக்கு இணையானவங்களாம் அப்படின்னு கொடுத்தான் 2015. ஆனால் ஒரு நல்லது கொடுத்தா நம்ம பேரில் வைக்காதீங்க, முன்னாள் இவங்களாக இருந்தாலும் சரி இதாக இருந்தாலும் சரி, இதே சுப்ரீம் கோர்ட்டு தான் கொடுத்தான். ஹைகோர்ட் என்ன பண்ணாங்க, நம்ம உயர் நீதிமன்றம் அந்த தீர்ப்பை பார்த்து சுப்ரீம் கோர்ட் இந்த மாதிரி சொல்லியிருக்கு, அதனால இனிமேல் வைக்காதீங்க. இப்போ முதல்வர் பேரோ முன்னாள் முதல்வர் பேரோ, ஏன்னா அநியாயம் அக்கிரமம் பண்ணிக்கிட்டு இருக்கார் இந்த stalin. அப்பா பேரை ஒன்றுக்குமே தகுதி இல்லாத அப்பா பேரை வயிறு எரியுது இந்த மனிதருக்கு இப்படி ஒரு இதுவா எவ்வளவு அரசியலிலே வந்துக்கிட்டு எவ்வளவு அசிங்கத்தை பண்ணவர். அவர் சொந்த வாழ்க்கையிலும் பண்ணின அசிங்கத்தெல்லாம் நாங்கள்லாம் கண்ணால் பார்த்தவங்க, நேரடியாக கேட்டவங்க. வயிறு எரியுது. இப்படி ஒரு மனுஷர் எப்படிப்பட்ட தலைவனெல்லாம் இருந்தான் அந்த நாட்டில். இந்த ஈவேராவையும் கருணாநிதி வைக்கிறது மட்டும் என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அண்ணாதுரையாச்சும் அவர் சில விஷயங்களில் இதாக இருந்தாலுமே ஒரு நேர்மை சம்பாதிக்கலை, அதனால் அவரையாச்சும் கொஞ்சம் மதிக்கலாம். இந்த ரெண்டு மனிதர்களையும் மதிக்கலாமா? அப்படிப்பட்ட மனிதர்கள் இவங்க. இவங்க பேரை வச்சுக்கிட்டு இவ்வளவு அட்டூழியம் பண்ணுறாரு, கடவுள் வந்து நிச்சயம் இதை தடுப்பாருன்னு உயர்நீதிமன்ற தீர்ப்பு வரும்னு நினச்சோம். இவன் உடனே உச்ச நீதிமன்றத்துக்கு போனான். அப்போவே எனக்கு தெரியும், உச்ச நீதிமன்றம்னாலே தகராறு, அங்கே இருக்கிறவன் பூரா இஷ்டத்துக்கு கொடுப்பானே அப்படின்ட்டு அப்போவே நினச்சோம். இப்போ என்ன பண்ணா இவர் என்ன பண்ணார் stalin, போன தடவை 2 நாளைக்கு முன்னாடி ஓடிபி வாங்கினாங்களா, ஒன் டைம் பாஸ்வேர்ட் OTP, அதை ஒவ்வொருத்தர்கிட்டயா போய் வாங்கினாங்களா, அது சட்டவிரோதம், தனி மனித இதை பாதிக்கிறது அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட்டு கொடுத்தாங்க. உச்ச நீதிமன்றமும் தலையாட்டினான். அது வேறு ஜட்ஜு, ரெண்டு ஜட்ஜு, ஒரு டைமுக்கு ஒவ்வொரு இதுட்டு ஜட்ஜுகிட்ட போங்க. அவன் என்ன சொல்கிறான்னா அதுதான் தலைவிதி. கேவலம். இந்த நாட்டு ஜனநாயகத்துக்கே கேவலம். இஷ்டத்துக்கு ஒவ்வொரு தீர்ப்பும் ஒரு மாதிரி வருது. மனசாட்சியெல்லாம் இல்லை இங்கே. அது வந்து சரி, நான் மனசாட்சியோட ஆஹா ஒரு நல்ல தீர்ப்பை கொடுத்துட்டான்ப்பா சுப்ரீம் கோர்ட்டு அப்படின்னு சொல்லி நினச்சோம். அதனால் இன்றைக்கி என்ன பண்ணார் stalin, அந்த வழக்குக்கு வில்சன், திமுக வில்சன் போய் அப்பியர் ஆனார். எவனும் வரமாட்டேன்ட்டான், கபில் சிபல்னா வரமாட்டேன்ட்டாங்க. அதனால் வில்சன் போனார், தோற்று போச்சு. இந்த வழக்கை stalin சொல்லிட்டார், கோடி வக்கீல புடி, நீ போனால் ஜெயிக்க மாட்டேங்கிற, கோடி வக்கீல புடின்னாங்க. கபில் சிபல் உங்கள் சங்காத்தமே வேணாம்ப்பான்ட்டார், இந்த வழக்குலையும் வரல. அப்போ முகுல் ரோத்தகி கோடி வக்கீல், அவர் ஈடிக்கெல்லாம் அப்பியர் ஆனார். பெரிய பெரியாருன்னு சொல்லுவான், ஒரு வேலுக்கு ஒன்றும் தெரியாது. இவங்க எல்லாம் வந்துக்கிட்டு ஃபேஸ் வேல்யூவில் ஓடிக்கிட்டு இருக்கான் இவெல்லாம். இவங்களுக்கெல்லாம் எந்த வித திறமையும் கிடையாது. சாதாரணமாக ஹைகோர்ட்டில் சாதாரணமாக இருக்கிற வக்கீலுங்கெல்லாம் எவ்வளோ திறமைசாலி இருக்கான்னு தெரியுமா? இவங்கெல்லாம் ஒரு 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 இது வச்சுக்கிறது. இவர் பெரிய வக்கீல், ஒருத்தனா அரசியல் பேங்கிறோம், இன்னொன்று சங்வின்னு ஒருத்தாள், அவர் வந்துக்கிட்டு சீனியர் வக்கீலாம். என்ன இங்கே சீனியருக்கு என்ன தெரியுமா? இதில் பழமொழி சொல்லுவாங்க, அதாவது குட் அட்வொகேட், சக்ஸஸ்ஃபுல் அட்வொகேட் அப்படின்னு ரெண்டு இருக்குது. குட் அட்வொகேட்னா தமிழில் நல்ல வக்கீல், சக்ஸஸ்ஃபுல் அட்வொகேட்னா வெற்றிகரமான வக்கீல். அதுக்கு ஆங்கிலத்தில் பழமொழி அப்போவே சொல்லி வச்சுருக்கான், இங்கிலாந்தில் இந்த பழமொழி சொல்லியிருக்கான். நல்ல வக்கீல்னா யாருன்னா நல்லா பேசுகிறவர், நல்லா டிராஃப்ட் போடுறவர், வழக்கை ஒழுங்காக நடத்துபவர் நல்ல வக்கீல். அதாவது சட்டம் தெரிந்தவர் நல்ல வக்கீல். ஆனால் நீதிபதியை தெரிந்தவர் வெற்றிகரமான வக்கீல். நம்ம நாட்டில் நீதிபதியை தெரிஞ்சவன் தான் இன்றைக்கி பெரிய இதுன்னு கோடி ரூபா வாங்கிட்டு சுப்ரீம் கோர்ட்டில் ஏமாற்றிக்கிட்டு இருக்கான். இவனுக்கு சட்டமும் தெரியாது, ஒரு இளவும் தெரியாது, ஆனால் நீதிபதியை தெரியும். நீதிபதி இவங்க வந்தால் கொடுத்துருவான்.
அதனால் என்ன ஆகிப்போச்சு, இப்போ இந்த இவங்கெல்லாம் வந்து வெற்றிகரமான வக்கீல், நல்ல வக்கீல் இல்லை. இந்த இன்னைக்கு இது பண்ணுறவன்லாம் அவன் எதையாச்சும் ஒன்றா பழைய இதை எடுத்துக்கிட்டு பேசுவான். இவன் முகத்தை பார்த்தோன்னே நம்ம ஆளுப்பா தெரிஞ்சாள். இது மாதிரி இந்த ரெண்டு வக்கீலுங்க.